எல்லாருக்கும் வணக்கம், இனிய ஞாயிறு வாழ்த்துக்கள். லாஸ்ட் வீடியோ நாங்கள் மஸ்க் மெலான்னு போட்டிருப்போம், தெலுங்கு வருஷப்பிறப்பு அன்னைக்கு போட்டிருப்போம், மார்ச் 30th. இது இந்த பிளான்ட்டு வச்சு அது ஒரு சின்ன ஸ்டேஜில் எப்படி க்ரோ ஆகி வந்துச்சு, அதாவது சீட்லிங்ஸில் வச்சு அது ஜெர்மினேஷன் ஆகி என்னென்ன உரம் கொடுத்தோம், அது அந்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு வந்தோன்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது இந்த ஸ்டேஜுக்கு இருக்குது. இந்த ஸ்டேஜுக்கும் என்ன உரம் கொடுத்தோம், இந்த ஃப்ளவரிங்க்கு என்ன ஸ்பெஷலாக கொடுத்தோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீமேல் ஃப்ளவர்லாம் கூட விட்டுருக்கு, அதையும் நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிளான்ட்டுக்கு வந்து வளர்க்குறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜுக்கு வந்து எல்லாருமே ஹியூமிக் ஆசிட் கொடுப்பாங்க. இந்த ஹியூமிக் ஆசிட் வந்து இந்த செடியோட வேர் பகுதி எந்த அளவுக்கு அடர்த்தியாக வளருதோ பிளான்ட்டோட தண்டு பகுதியெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும். இந்த ஹியூமிக் ஆசிடோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, இந்த தண்டு பகுதியெல்லாம் நல்லா தடிமானம் ஆகும். அப்போ தான் ஒரு பிளான்ட் வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் ஹெல்த்தியாக வளரும். இது எப்படி பார்த்தீங்கன்னா, பிளான்ட்டு வந்து ஆரம்ப கட்டத்தில் சின்னதாக இருக்கும்போது நீங்கள் வீக்லி கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. வீக்லி ஒன்ஸ் கூட கொடுக்கலாம். ஏன்னா நம்ம தொட்டியில் வளர்க்குறோம். இயற்கையாக கிரவுண்டில் வளர்த்துருந்தோம்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டீக்ரேடபிள் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இயற்கையாக பூமிக்குள்ளே போய் சாலிட் வேஸ்ட் மாதிரி ஆகிடும். அது ஒரு ஹியூமிக் ஆசிடோ அந்த மாதிரி ஃபார்மில் வந்து அதுவே கிடைக்கும். இப்போ நம்ம தொட்டியில் இருக்கும்போது இந்த சாயில் கண்டிஷன்ஸுக்கு நம்ம உரம் கொடுக்கும்போது தான் செடியெல்லாம் இந்த மாதிரி வளரும், ஹெல்த்தியாக வளரும் இலெல்லாம். ஹியூமிக் ஆசிட் வந்து ஃபாயிலர் ஸ்ப்ரே கொடுக்காதீங்க. இந்த வெய்ய காலத்தில் யாருன்னா வளர்க்குறீங்கன்னா ஃபாயிலர் ஸ்ப்ரே கொடுக்காதீங்க. நிறைய பேர் ஃபாயிலர் ஸ்ப்ரே பண்ணலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த வெய்ய சீசனில் ஹியூமிக் ஆசிடு ஃபாயிலர் ஸ்ப்ரே விட நீங்கள் வேர் வழியாக கொடுக்குறது பெஸ்ட்டு. இதில் ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபாயிலர் ஸ்ப்ரேக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 5 ml humic acid with 1 litre of water, soil drench 7 to 10, apply every 10 to 15 days. But ஆனால் அவனே கொடுத்துருக்கான் பாருங்க க்ளீனாக ஆஃப்டர் சன்செட். இதில் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, இனிஷியல் ஸ்டேஜில் யாருன்னா பிளான்ட்லாம் வளர்க்க ஆசைப்பட்றீங்கோ, இந்த மாதிரி எதுவுமே தெரியாதுன்னா பெஸ்ட்டு சாயில் ட்ரென்ச்சுன்னா அதிகபட்சம் 3 to 5 ml எடுத்துக்கோங்க. ஒரு பிளான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டோசேஜ் கொடுங்க. ஒரு அரை மக்கு கால் மக்கு தண்ணி ஊற்றி இனிஷியல் ஸ்டேஜில் கொடுங்க. இந்த ஹியூமிக் ஆசிட் கொடுக்கும்போது இப்படி இருந்த ஸ்டெம்மு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெவலுக்கு ஸ்டெம்மு வந்துடும். இலையோட காம்பு பகுதி இந்த மாதிரி உங்களுக்கு தடியமாக இருக்கும். அடுத்தது இது வந்து ஹியூமிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டோட க்ரோத் ரெகுலேட்டர் தான். இது ஒரு பயோ ஸ்டிமுலண்ட் தான். இதிலே போட்டிருப்பாங்க, இது ஒரு பயோ ஸ்டிமுலண்ட் தான். இது வந்து ஃபெர்டிலைசர்ஸ் மாதிரி கிடையாது. இது ஒரு செடி ஒரு க்ரோத் பூஸ்டர் மாதிரி. இது வந்து மஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் வந்து இது சீவீடு கிரானுவல்ஸ் ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன். இதுதான் நான் வந்து உங்களுக்கு போட்டேன்னு சொன்னேன். இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் எங்கள் ஏரியாவில். ஸோ இதில் வந்து ரேட்டு ஜாஸ்தியான இடத்துலையும் விற்கிது. இது சீவீடு 100% சீவீடு ஆர்கானிக். இது கொஞ்சம் போட்டால் போதும். இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை போட்டால் கூட போதும். ஏன்னா இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிக அளவு தேவையே கிடையாது. இயற்கையாகவே இந்த பிளான்ட் வந்து ரோஜா செடி மாதிரி 20 டேஸு எவ்ரி வீக் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் தேவையில்லை. ஒரு 15 டேஸ் ஒன்ஸு இந்த மாதிரி உரம் கொடுத்தா போதும். அடுத்ததுக்கு மாதம் ஒரு தடவை பொட்டாசு. இந்த பொட்டாஷ் வந்து ஆர்கானிக் பொட்டாஷ் இது. ஏன்னா சாப்பிட்ற பொருள் இல்லையா, இது ஆர்கானிக் பொட்டாஷ். இதோட டோசேஜெல்லாம் எப்படி கொடுத்தோன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த செடியில் வந்து வெறும் மேல் ஃப்ளவர் தான் இருந்தது, ஃபீமேல் ஃப்ளவர்லாம் இல்லை. அதே மாதிரி ஃப்ளவரிங்லாம் சரியாக வைக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே மேல் ஃப்ளவர் தான். இதில் இருக்கிறது எல்லாமே மேல் ஃப்ளவர் தான். இது எதுவுமே ஃபீமேல் ஃப்ளவர் இல்லை. இந்த ஃபீமேல் ஃப்ளவர் வந்து வச்சு அது பழம் இருக்கிறதும் காட்டுறேன். இதுதான் ஃபீமேல் ஃப்ளவரு. இது ஆகி பழம் வளர்கிற ஸ்டேஜ் இது. முக்கியமாக இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிக்கு நிறைய சன்லைட் தேவை. எந்த அளவுக்கு சன்லைட் இருக்கோ பழம் அந்த அளவுக்கு பிக்காக எக்ஸ்பேண்ட் ஆகும். நீங்கள் வந்து சன்லைட்டு வச்சா இல்லாமல் செடி வச்சிங்கன்னா பழம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகாது, காய் உங்களுக்கு விரிவடையாது. அதே மாதிரி இது ஒரிஜினல் நாட்டுப்பழம். இதுதான் முலாம் பழம். இது கிர்னி பழம் இல்லை, இதுதான் முலாம் பழம். இதில் அந்த வரி வரியாக இருக்கும், பூசணிக்காய் மாதிரியே வரி வரியாக இருக்கும். அடுத்த ரெண்டு ஃபீமேல் ஃப்ளவரும் காட்டுறேன். இதோ ஒன்று இருக்குது. முந்தா நேற்று தான் பாலினேஷன் பண்ணோம் நான். இது ஒன்று, இது ஒன்று விஷயம், இது அதே மாதிரி இது ஒரு பக்கம் இருக்குது. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டெம் வரும் உங்களுக்கு. அந்த ஃப்ளவரோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டெம் நீட்டாக வரும். மேல் ஃப்ளவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாகவே இருக்கும் ஃப்ளவரிங்கோட ஸ்டெம் பகுதி, அதான் காம்பு பகுதி குட்டியோண்டாக இருக்கும். இப்போ அடுத்தது இன்னொன்று ஒன்று விட்டு இருக்குது, அதையும் காட்டுறேன். அதுவும் காய்க்கிற இந்த இன்னும் பூ பூக்கல இது. இந்த இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஃப்ளவர் தான். இதெல்லாம் நான் செல்ஃப் பாலினேஷன் தான் பண்ணேன். இயற்கையாகவும் பண்ணியிருக்கலாம், நான் சும்மா பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இந்த காய் வந்து காய்க்குது. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஃபீமேல் ஃப்ளவருக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த பொட்டாஷ், இது ஆர்கானிக் பொட்டாஷ் தான். இது பொட்டாஷ்லேயே ரெண்டு விதம் இருக்குது. இது ஆர்கானிக் பொட்டாஷ். பட் ஆனால் அவங்க கம்பெனிக்காரங்க ஆர்கானிக் ஃபஞ்சிசைடுன்னு இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இதோட எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க.
இது இந்த சைஸில் தான் இருக்கும். இது ஒரு பிளான்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி செடியோட தண்ணி கொடுக்கறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடணும். செடி வந்து தண்ணி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த செடியை வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கி சண்டே இல்லையா, இப்போ டியூஸ்டே போடுறீங்கன்னா நாளைக்கு மண்டே தண்ணி கொடுக்க தேவையில்லை. அப்போ என்ன பண்ணணுன்னா இந்த பிளான்ட்டை வந்து நல்லா குத்தி விட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் ஸ்பூன் போட்டால் போதும். இதில் வந்து ரெக்கமெண்டு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆஃப் போர்ஷன் இல்லைனா குவார்ட்டர் போர்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. பிளான்ட் சைஸு அந்த பிளான்ட்டோட வளர்ச்சியை வச்சு தான் சொல்லியிருக்காங்க. எப்சேஜ் கம்மியாக கொடுங்க, உங்களுக்கும் பிளான்ட் கொஞ்சம் வளரும். ரெண்டாவது நம்ம பண்ண மிஸ்டேக் இருந்தாலும் பிளான்ட்டு எந்த பிரச்சனையும் வராது. இந்த பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கொடுத்துருக்குறாங்க எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரியோட இது பண்ணணும்னு. இதில் ஃபஸ்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பழைய ஸ்டெம்ஸு இருக்கிற போர்ஷனு அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். ரெண்டாவது சாயிலை வந்து ஃபோர்க் வச்சு நல்லா லூஸ் பண்ணிக்கணும். மூணாவது பார்த்திங்கன்னா பிளான்ட்டை லைட்டாக இந்த ஓல்டு லீவ்ஸ்லாம் எடுத்துடணும், ப்ரூன் பண்ணிடணும். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் 2 வாட்டி போட்டால் போதும். இது வந்து நீங்கள் குவார்ட்டர் ஸ்பூன் 2 வாட்டி கொடுத்தா போதும் பிளான்ட்டுக்கு. அப்புறம் வாட்டர் ஸ்ப்ரே லீவ்ஸ் மேலெல்லாம் பண்ணலாம் கூட சொன்னாங்க, இது ஃபைலர் ஸ்ப்ரேவும். பட் ஆனால் நீங்கள் வேறு வழியாக போடுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதே மாதிரி half of the dose fertiliser first dose கொடுக்கும்போது 2 to 3 வாரம் நீங்கள் விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த டோசேஜ் கொடுத்த பிறகு டோசேஜ் கொடுக்கக்கூடாது, இதே பொட்டாசியம் கொடுக்கக்கூடாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வந்து 15 to 30 days வந்து இவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 2 வீக்ஸ் கழிச்சு பிறகு ரெகுலராக 15 to 30 days once நீங்கள் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், ஒரே ஒரு விஷயந்தான், மந்த்லி ஒன்ஸ் கொடுங்க போதும், அதுவே போதும். இந்த பிளான்ட்டோட உங்களுக்கு தேவையான பொட்டாசியம் தேவையான அளவுக்கு வளர்ச்சி எடுத்துக்கும். இந்த பொட்டாசியோட வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதோட விலை எம்ஆர்பி 520 ரூபா போட்டிருக்கோம். பட் ஆனால் இது அவ்வளோ இல்லை. நான் வாங்கும்போது 180 200 சம்திங் தான், அமேசானில் தான் வாங்கினேன். அடுத்தது சீவிடி ஸ்ப்ரே. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பயோஸ்டிமுலண்ட்டு தான். இது வந்து சீவீடு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஏன் இது வச்சுருக்கேன்னா, கிரானுவல்ஸ் வந்து அது என்னன்னா உங்களுக்கு அது டைலூட் ஆகி சாயிலில் மிக்சர் ஆகி அது ஸ்லோ ரிலீஸாக வேலை செய்யும். இது வந்து இலைக்கு மேலே ஃபாயிலர் ஸ்ப்ரேவாக தெளிப்போம். இது தெளிக்கும் போது இந்த உங்களுக்கு தேவை இன்செக்டிசைடு இந்த மாதிரி ஃபஞ்சிசைட்லேருந்து பெனிஃபிட்ஸு கிடைக்கும். மேபி இதுவும் வந்து ஒரு க்ரோத் ப்ரொமோட்டர்ஸ் தான். இதுவும் நிறைய ஃப்ளவரிங்ஸ் எல்லாம் வைக்கும், கொஞ்சம் ஈல்டும் கொடுக்கும். சீவீடு எல்லா இதுக்கும் கொடுக்கலாம், எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். பேசிக்காக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பெஸ்டிசைடு வந்து நிறைய அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த சீவீடும் பயன்படுத்தலாம். இந்த சீவீடு ரெகுலராக நீங்கள் ஒரு 10 டேஸோ இல்லை எவ்ரி வீக்ஸோ ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து இலை சுருட்டல் வராது. முதல்ல இலை ரொம்ப சுருங்கி, இந்த பச்சை மிளகா செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சுருங்கில் வரும். தக்காளி செடியெல்லாம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. உங்களுக்கு வந்து இந்த பூச்சி தொல்லை இருக்காது, அப்புறம் ஃபங்கஸ்லாம் வராது. ஒரு சில அட்டாக்கெல்லாம் இது கவர் பண்ணிவிடும். இது ஒரு பிளான்ட்டு, அது ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டாக நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜ் காட்டியிருக்கோம். அந்த பிளான்ட்டு இது வரைக்கும் இன்னும் நாங்கள் இதை விட சின்ன பிளான்ட்டு ரெண்டாவது அதுக்கு இப்போ தான் அது ஃபெர்டிலைசேஷன் கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து ஃபீமேல் ஃப்ளவர் இன்னும் வரலை, ப்ரொடக்ஷன் பண்ணலை. அதுவும் கொஞ்சம் இப்போ ஸ்பீடாக வளருது பிளான்ட்டு. எல்லாத்துக்கும் ரீசன் வந்து நம்ம கொடுக்குற அதோட ஃபுட்டு டைமிங் கரெக்டாக அதை வச்சு மெயின்டைன் பண்ணுறது. ரெண்டாவது இந்த பழத்துக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக வாட்டரிங் பண்ணணும். வாட்டரிங் வந்து கம்பல்சரி. இந்த பிளான்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம்முக்குள்ளேயே வாட்டர் ப்ரொடியூஸ் இருக்கும். இந்த வாட்டர் மெலான், இந்த மஸ்க் மெலான், இந்த மெலான்ன்ற இடத்துல எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லேயும் செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கண்டென்ட்ஸ் இருக்கும்.
வாட்டர்
ஸோ அது வந்து எதுனால இதில் இருக்கிற இதை வந்து அப்சர்வேஷன் பண்ணி தான் வளரும். இந்த ஃப்ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜஸ்ட்டு 5 டேஸ் தான் இருக்கும், 5 to 6 days தான் இருக்கும் ஆஃப்டர் பாலினேஷன் பண்ணி. இங்கே வெயில் நிறைய வரும். இந்த வெயில் வரதுல தான் அந்த பழம் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். இதே மாதிரி மைக்ரோ நியூட்ரியனும் மஸ்ட்டு. ஏன்னா எல்லா நியூட்ரிஷன்ஸும் இந்த சீவீடில் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. இதுவும் ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் தான். இதில் வந்து ஜிங்க்கு, மெக்னீசியம்லாம் இருக்குது. இதுவும் கொடுப்போம். இது கொடுக்கும்போது என்னென்னா செடியோட இலைகள் எல்லாம் வந்து பச்சை பசேல்னு இருக்கும். அதனால் இதெல்லாம் கொடுக்குறோம். ஒரு சில பேர் மீன் அமிலம் கொடுப்பாங்க. ஏன்னா நான் வெஜிடேரியன்றதுனால அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். பேசிக்காக மீன் அமிலம் வந்து நிறைய மைக்ரோ ஆர்கனிசம்ஸ்லாம் இருக்குது. இந்த பஞ்சகாவியால் கூட இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. மைக்ரோ ஆர்கனிசம் வந்து பஞ்சகாவியா கொடுக்கலாம். இதை விட பெனிஃபிஷியல்ஸ்லாம் ஜாஸ்தி. அந்த ஸ்மெல்லு எனக்கு ஒத்துக்கலை, அதனால் நான் அதை யூஸ் பண்ணலை. என்கிட்டயும் பஞ்சகாவியா வச்சுருக்கேன், பெரிய பாட்டில் வச்சுருக்கேன். அது வந்து எனக்கு ஸ்மெல்லு வந்து பிடிக்கல, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவில் தவறாக மெசேஜ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பழம் ரொம்ப ஈஸி வளர்க்குறதில்ல, உங்களுக்கு ரொம்ப இதுவே கிடையாது. பட் ஆனால் சாயிலு கம்பல்சரி.
நீங்கள் ட்ரைன் சாயிலாக வச்சுக்கணும். சாயில் வந்து ரொம்ப கட்டியாக கூட ஓரளவுக்கு ட்ரைன் சாயில் இருக்கணும். அதில் இருந்ததுன்னா இந்த பழம் நல்லபடியாக நீங்கள் வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. நானும் பெருசாக ஒன்றும் பிளான்ட்லலாம் வந்து ரொம்ப இதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு பேசிக்காக என்னோடய நாலேஜ் வச்சு கூகுள்லேயும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு என்னென்ன தேவை, ஃபெர்டிலைசேஷனு எப்படி கொடுக்கறது பார்த்துட்டு தான் நான் இது பண்ணுறேன். என்னோடய சொந்த ஓன் நாலேஜெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வச்சுருக்கிற பிளான்ட்டுக்கு எல்லாமே நான் வந்து கூகுள்லேருந்து தான் டேட்டாஸ் எல்லாம் எடுத்து அதுக்கு எப்படி ஃபெர்டிலைஸ் பண்ணணும், அது எவ்வளோ ஃபெர்டிலைஸ் எந்த டைமுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்றத வச்சு தான் நான் கொடுக்குறேன். இப்போ நாங்கள் வந்து பொட்டாஷ் இந்த வாட்டி போடலை. பொட்டாஷ் போட்டு ஆல்மோஸ்ட் 20 டேஸ் தான் ஆகுது நான் பர்ச்சேஸ் பண்ணி இதில் போட்டு, அதனால் நான் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு பொட்டாஷ் வந்து ஒரு 15 டேஸ் கழித்து கூட கொடுக்கலாம். இந்த பொட்டாஷ் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங்க்கும் பழத்தோட சைஸும் இன்க்ரீஸ் பண்ணும், பிளான்ட்டில் வந்து ஃபங்கல் அட்டாக்ஸ்லேருந்தும் காப்பாற்றும். இதே மாதிரி பெஸ்டிசைடும் இதுக்கு ரெகுலராக நான் வந்து வீக்லி எல்லா பிளான்ட்டு கொடுக்கும்போதும் கொடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த சின்ன பிளான்ட்டு. இது வந்து பொட்டாஷை வந்து ஃபாயிலர் ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த வரி வரியாக இருக்கிறது வந்து இந்த பொட்டாஷோட ஸ்பாய்லர் ஸ்ப்ரே தான். அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிவிட்டு நானும் சும்மாங்காட்டி கொடுத்து பார்த்தேன் அவங்க சொல்கிறதுன்னு. அது இந்த மாதிரி அதோட பவர் அதில் காட்டிடுச்சு. தயவுசெய்து இந்த மாதிரி கொடுக்காதீங்க. சாயில் வழியாக ட்ரென்ச் வழியாகவே கொடுங்க. அது பொறுமையாக அப்சர்வ் பண்ணி வேலை செய்யும். இந்த இலை சுருட்டல் சொன்னது இதுதான். இப்படி சுருட்டின்னு இருக்கு இல்லையா, இது சீவீடெல்லாம் நல்லா கொடுக்க இந்த சீவீடெல்லாம் ப்ராப்பராக கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி சுருட்டல்லாம் வராது. பிளான்ட்டை பேசிக்காக வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். இதில் என்ன மாதிரி எறும்பு போதா, இல்லை ரெண்டாவது இதில் ஏதாவது ஃபங்கல்ஸ் எல்லாம் பின்னாடி இந்த மாதிரி இருக்கா பார்க்கணும். இதை பாருங்கள், இதில் ஒரு அட்டாக் இருக்குது பாருங்கள். இது நான் தச்ச மேலே இப்போ வந்தேன், இதில் பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ தான் இந்த மாதிரி செடிக்கு ஏதோ ஃபங்கல் அட்டாக் மாதிரி இருக்குது. இன்செக்டிசைடு இருக்குது. ரெண்டாவது ஃபங்கல் அட்டாக்கு உண்டான இதுவும் வச்சுருங்க. இது அப்புறமா தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.